அனைவருக்கும் வணக்கம்.
ஒரு செய்தி, கொங்கணாபுரம் ஆகனல் பள்ளி, அப்பு அறிவாலயம் இரண்டு பள்ளிகளிலேயும் இளங்குமரனார் சொன்ன அந்த 108 திருக்குறள் மந்திரங்களை நாள்தோறும் ஓதி வருகிற செயல் தமிழ்நாட்டில் எந்த பள்ளியிலும் 54,000 பள்ளிகள் இருக்கின்றன. எந்த பள்ளிகளிலும் எந்த ஒரு பள்ளியிலும் இதை செயல்படுத்தப்படவில்லை. அதை நீங்கள் சொல்லி வருகிறீர்கள். உங்களுடைய நிர்வாகத்திற்கும் உங்களுடைய பள்ளியின் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களாகிய உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏனென்றால் அவர் சொன்ன ஒரு குறிப்பை நான் இங்கே சொல்லுகிறேன். ஒரு பெரியவர் ஒரு வண்டியிலே செல்கிறார். இதற்கு முன்னால் சென்ற வண்டியிலிருந்து ஒரு பை நழுவி கீழே விழுந்து விடுகிறது. அதற்கு பின்னாலே இவருடைய வண்டி செல்கிறது. தன்னுடைய வண்டி ஓட்டியை, அப்பெல்லாம் அவரு, நான் சொல்றது 100 ஆண்டுகளுக்கு முன்னால, அந்த மாட்டு வண்டியை நிறுத்திவிட்டு மாட்டு வண்டி ஓட்டுகிற அன்பரை பார்த்து, ஐயா கீழே ஒரு பை இருக்கிறது, எடுத்து வாரும் என்று சொல்கிறார். எடுத்து பார்த்தால் கட்டுக்கட்டாக பணம் இருக்கிறது. அது ஏதோ தன்னுடைய மகளுடைய கல்யாணத்திற்கோ மகனுடைய திருமணத்திற்கோ அவர்கள் கொண்டு சென்றதாக இருக்கலாம். வண்டியை நிறுத்திவிட்டு அங்கேயே நின்று விடுகிறார். வண்டி ஓட்டி கேட்கிறார், ஐயா நாம் செல்லலாமே என்று. இறப்பா கொஞ்சம் பொறு என்று அவர் நிறுத்துகிறார். நிறுத்தியதற்கு பிறகு ஒரு அரை மணி பொழுதுக்கு பிறகு இதே மாதிரி ஒருவர் வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு ஓடி வருகிறார். அவரை நிறுத்தி இவர் கேட்கிறார் என்ன என்று. இந்த பக்கமாகத்தான் நான் வண்டியில் சென்றேன், அந்த பணப்பை எங்கே விழுந்தது என்று தெரியவில்லை, அல்லது வேறு யாராவது எடுத்துக்கொண்டார்களா என்றும் தெரியவில்லை என்று சொல்லுகிறார். அது எப்படி இருக்கும் என்ன என்று விசாரிக்கிறார். இந்த பெரியவர் விசாரிக்கிறார். அதை அடையாளம்லாம் சொன்னதும் அவர் தன்னிடம் இருக்கிற அந்த பையை எடுத்து இது உங்களுடையதா என்று பாருங்கள் என்று கொடுக்கிறார். அவர் வேறு யாரும் அல்லர், இந்த 108 மந்திரங்களை சொன்னாரே அந்த இளங்குமரனார் அவர்களுடைய தந்தையார் என்று இது அவரே சொன்ன செய்தி. இதுதான் அருள் கருதி அன்புடையராதல். அப்படியே அப்படியே உள்ள ஊறணும் இந்த செய்தி வந்து இந்த திருக்குறளுக்கு எவ்வளவு பொருத்தமான காட்டுகள். அருள் கருதி அன்புடையராதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பாரில் என்றால், பார்ப்பார்கண் இல், பார்ப்பார்கண் என்றால் பார்ப்பாரிடத்து இருக்காது. சோர்வை நோக்கி இருப்பவர் அன்புடைமையோ அருளுடைமையோ ஆக மாட்டார்கள். இதை கவர்ந்து செல்லலாம் என்று அந்த ரெண்டு பேருமே எண்ணி இருந்தால் அவர்கள் அருளுடைமையோ அன்புடைமையோ இல்லாதவர்களாக போயிருப்பார்கள் என்பதைத்தான் இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் பெருமான் விளக்குகிறார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஆறாவது குறள், அளவின்கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின்கண் கன்றிய காதலவர். இதுல மூன்று சொற்கள் எப்படின்னா, நெஞ்சிலே வஞ்சமே குடிகொண்டு உள்ளொளி இல்லாமல் இருண்டு கிடக்கும் உள்ளத்தவர்தான் கள்வர். மூன்றாவது, தாம் விரும்பும் பொருளை வைத்திருப்பவர் எண்ணத்தை திருப்பி அவர் அறியாமல் கவர்வதால் திருடர். இது எனக்கே நிகழ்ந்தது. நான் இந்த கைபேசியை என்னுடைய சட்டை பையிலே வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு திருவிழா கூட்டம் ஏறுகிறது. நான் ஒரு அரை மணி பொழுது எனக்கு எந்த வண்டியும் கிடைக்கவில்லை. நான் ஒரு 50 ரூபாய் அல்லது 100 ரூபாய் கொடுத்து ஒரு தானி எடுத்து கொண்டு போயிருக்கலாம். ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு. கையிலே சுமை இருக்கிறது. நான் அந்த கூட்டமாக ஏறிய வண்டியில் உட்காருவதற்கு இடமில்லை, நிற்பதற்கே சிரமப்பட்டு கொண்டு நான் நிற்கிறேன். அதிலே ஒருவர் தன்னுடைய இருக்கையை கொடுக்கிறார். எனக்கு மகிழ்ச்சி தான். ஏனென்றால் இவ்வளவு பெரிய கூட்டத்தில் தனியாக நிற்பதே துன்பம் விளைவிக்கக்கூடியது. கையில் சுமையோடு வேறு இருக்கிறேன். ஒரு 10-12 கிலோ அளவுக்கு ஒரு சுமை இருக்கிறது என் கையில். அவர் கொடுக்கிறார் என்று நான் அமர்ந்து விட்டேன். அமர்ந்துகிறது, வண்டி கிளம்பி விட்டது. பையை தொட்டால் கைபேசியை காணோம். அவர் இறங்கி ஓடிவிட்டார். எனக்கு இருக்கையை கொடுத்து விட்டு இறங்கி ஓடிட்டார். அப்ப இந்த பாருங்க, தான் விரும்பும் பொருள் வைத்திருப்பவர் எண்ணத்தை திருப்பி, எப்படி எண்ணத்தை திருப்பினார்? எனக்கு இருக்கை கொடுத்தார். கொடுத்து விட்டு அதற்கு விலையாக 12,000 தொகையுடைய அந்த கைபேசியை எடுத்துக்கொண்டு போய்விட்டார். இதுதான் அனுபவங்கிறது. அனுபவ கல்வி என்பது இதுதான். இந்த அளவின்கண் நின்றொழுகல் ஆற்றார் களவின்கண் கன்றிய காதலவர். எத்தனை முறை சிறைப்பட்டாலும் தண்டமுற்றாலும் பழியுற்றாலும் அவற்றையெல்லாம் எளிமையாகவோ பழியாகவோ துயரமாகவோ கொள்ள மாட்டாராய் மரத்து போனவராய் இருப்பதனாலே தான் அதை கன்றிய காதலர் என்று சொல்லுகிறார். அளவின்கள் நின்றொழுகல் ஆற்றார் என்றால் என்ன?
அளவின்கண் நின்றோடுகள் ஆற்றார் களவின்கண் கன்றிய காதல் அவர். அளவின்கண் நின்றோடுகள் ஆற்றார் என்றால் என்ன? உரிய பருவத்தில் உண்டாகும் களவு காதல். இதனால அலறு தூற்றப்படும். அலர் தூற்றப்படுதல் என்று அகப்பொருளிலே வரும், அகப்பொருள் இலக்கணத்திலேயும் வரும், அகப்பொருள் நூல்களிலேயும் வரும். அலர் தூற்றுதல், அது எவ்வளவு தூற்றினாலும் பரவாயில்லை என்று அவனுக்கு அழுத்தம் எதிலே என்றால் காதல். காதல் என்றால் தூய அன்பு. நன்றாக நினைவில் கொள்ளுங்கள், திரைப்படங்களில் காட்டுகின்ற காதல் அன்று, இங்கே தூய அன்பு. அது கண்டதே காதல், கொண்டதே மூதல் என்கிற அடிப்படையில் உள்ள காதல். இங்கே காதல் என்கிற சொல்லுக்கு தூய அன்பு என்று பொருள். இங்கே அழுத்தமான காதல் அவனுக்கு இருக்கிறது. அந்த அழுத்தமான காதல் காரணமாக அவன் எப்படி அதனுடைய விளைவை பற்றி அவன் கவலைப்படுவதில்லை. ஆனால் இவனும் விளைவை பற்றி கவலைப்படுவதில்லை. எத்தனை முறை சிறைப்பட்டாலும், எத்தனை அடி வாங்கினாலும், எத்தனை உதை வாங்கினாலும், எத்தனை சிறைகள் மாற்றினாலும் கவலைப்படுவதில்லை. அதனாலே தான் கன்றிய காதல் என்று அவர்கள் இந்த இதுக்கு உதாரணமாக சொல்லுகிறார் என்பதை சொல்லி, அளவின்கண் நின்றோடுகள் ஆற்றார் களவின்கண் கன்றிய காதலவர் என்பதோடு நாம் இன்று நிறைவு செய்கிறோம். ஏழாவது குறள், களவென்னும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண் இல். இதை இப்படி படிச்சா நல்லா வரும். அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கண் களவென்னும் காரறிவாண்மை இல். அளவறிந்து வாழ்க்கை நடத்துகிற ஆற்றல் உடையவர்களிடம் களவாடுதல் என்னும் சூதுமதி இருக்காது அல்லது கிடையாது என்று கொள்ள வேண்டும். இதுல வாழ்நாள் அளவு, தேவை அளவு, உள்ள அளவு, வேண்டும் அளவு, எதிர்கால தேவை அளவு என்னும் அளவைகளை எண்ணி பார்க்க வல்ல வாழ்வியல் ஆற்றல் தெளிவாக அறிந்தவர்களிடத்தில் களவென்னும் காரறிவாண்மை இருக்காது. அப்படின்னா என்ன? களவென்னும் காரறிவாண்மை, பிறர் பொருளை கவர்ந்து கொள்ள என்று சொல்லப்படும் களவை பற்றி எண்ணும் அறிவொளி அற்ற இருள் மனம். கார் என்றால் இருள் என்று பொருள். கார்காலம் என்று சொல்லுகிறோமே, அதே போல இருள் மனம் கொண்ட மயக்க அறிவு அவர்களிடம் இருக்காது. அறம் சார்ந்தவர்களிடம் இந்த காரறிவாண்மை இருக்காது, இருள் மனம் இருக்காது என்பதைத்தான் இங்கே அது ஒரு மயக்க அறிவு. அதனால் அவர் களவு செய்தலை நினைக்கவும் மாட்டார். கள்ளாமை என்னும் இந்த அதிகாரத்திலே அளவிறந்து அளவின்கண் அளவென்னும் அளவறிந்தார் அளவல்ல. அளவல்ல அடுத்த 9வது குறள்ல பார்ப்போம். என சம்பாதி குறள்களில் அளவு என்ற சொல்லை அவர் திருவள்ளுவர் பயன்படுத்தி இருக்கிறார். இந்த அளவு என்பதற்கு என்ன வரையறை என்பதை மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனாரும் சொல்லுகிறார். உண்பது நாடி உடுப்பவை இரண்டே பிறவுமெல்லாம் ஓரக்குமே என்று 189வது புறநானூறு பாடலிலே சொல்லுகிறார்.
நாட்டை ஆள்பவன் என்றாலும் காட்டில் வசிப்பவன் என்றாலும் எந்த நிலையில் இருப்பவனுக்கும் உண்பவை நாழி, நாழி என்றால் ஒரு ஆழாக்கு அளவு அரிசி இருந்தால் போதும். உண்பது நாழி. உடுப்பவை இரண்டே, இரண்டு உடை, மேலாடை கீழாடை என்று இரண்டு ஆடை இருந்தால் போதும் என்று இதான் அளவு. அளவோடு வாழ்தல் என்பதை எப்படியெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு வழிவகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதை மீறி அளவற்ற ஆசையின் காரணமாக, பேரவாவின் காரணமாக, பேராசை தலை மேல் ஏறி நம்மளை கிறுக்கு பிடிக்க வைக்கிறது. அதனாலதான் இந்த அளவு என்பதை 5 குறள்களில் திருவள்ளுவர் இந்த கள்ளாமை என்கிற அதிகாரத்தில் பெய்திருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை நாம் 2 எடுத்துக்காட்டுகள் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒன்று, உங்களுக்கெல்லாம் தெரிந்த செய்திகள் தான் இந்த ரெண்டுமே. அலெக்சாண்டர் தன்னுடைய 19வது வயதிலே உலக நாடுகளை எல்லாம் பிடித்து விட வேண்டும் என்று கிளம்பினான். அவனுக்கு ஒரு நல்ல ஆசிரியர் வாய்த்தார், அரிஸ்டாட்டில் என்பவர். எவ்வளவோ நீதியையும் அறக்கருத்துகளையும் அவனுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கார். அதெல்லாம் அவனுக்கு ஏறலை. நாடு பிடிக்கும் ஆசையில் நாட்டையெல்லாம் பிடித்தான். எல்லா ஊர்களில் உள்ள பொருள்களை எல்லாம் கொள்ளையடித்தான். அவன் தன்னுடைய 31வது வயதிலேயே அவன் இறக்கக்கூடிய சூழ்நிலை வந்தது. அரிஸ்டாட்டில் தன்னுடைய குருநாதர் சொல்லிக் கொடுத்த நீதியும் அறமும் அவன் சாகிற போதுதான் அவனுக்கு புலப்படுகிறது. சாகிற போது அந்த புத்தி வந்து என்ன பயன்? எத்தனை ஆயிரம் ஆயிரம் மக்களையெல்லாம் கொன்று குவித்தவன், ஈவு இரக்கமின்றி கொன்று குவித்தவன் போரினாலே. அவ்வளவு பேருடைய மனதையெல்லாம் கெடுத்து அவ்வளவு பேருடைய பொருள்களை, அந்தந்த நாட்டினுடைய செல்வங்களை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு வந்தான். அதையெல்லாம் யார் அனுபவிக்கப் போகிறார்? அவ்வளவு பேர்த்துக்கும் துன்பம் தந்துவிட்டு சாகிற போது சொல்லுகிறான், அலெக்சாண்டர் உலகத்தை வென்றான், ஆனால் வெறுங்கையோடு சாகிறான் என்பதை என்னுடைய சவப்பெட்டியின் இரு புறங்களிலும் துளையிட்டு என்னுடைய இரண்டு கைகளையும் வெளியே தெரியுமாறு செய்யுங்கள் என்று சொல்கிறானே. திருவள்ளுவர் எவ்வளவு தூரம் முன்னுணர் ஞானியாக இருந்திருக்கிறார் என்று பாருங்கள். அளவு அளவு என்கிற சொல்லை 5 இடங்களில் இந்த கள்ளாமை அதிகாரத்தில் பெய்திருக்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய நுண்ணுணர் ஞானி. அதனாலே தான் அளவோடு வாழ வேண்டும் என்கிற செய்தியை எல்லோருக்கும் சொல்லுகிறார். அடுத்து இரண்டாவது காட்டு அசோகன். அசோகனும் கலிங்க போரிலே ஏராளமான பேர்களை வீழ்த்தினான், தன்னுடைய படை கொண்டு வீழ்த்தினான். அங்கே எல்லோரும் இறந்து கிடக்கிற பகுதியெல்லாம் பார்க்கிறான். அங்கே ஒருவன் பைத்தியம் பிடித்தவன் போல் அழைக்கிறான். அவரிடம், அசோகனிடம் வந்து அவன் சொல்லுகிறான், நான் 2 பேர்களைத்தான் சாகடித்தேன், ஆனால் இந்த நாட்டிலே என்னை விட பெரிய கொலைகாரன் இருக்கிறான் என்று அவனுக்கு துணுக்குற்றது. துணுக்குற்ற போது அந்த ஆள் நீதான், எவ்வளவு பேரை உனக்கு பசி, இரத்த பசி இருக்கிறது, எனக்கு இருந்த பசியில் இருவரைத்தான் கொன்றேன், ஆனால் உனக்கு மிகப்பெரிய பசி, அதனாலதான் ஆயிரக்கணக்கானவர்களை நீ கொன்று குவித்திருக்கிறாய், அத்தனையும் உன் என்று அவன் சொல்லுகிறான். அப்பொழுதுதான் அவனுடைய நெற்றி பொட்டில் அடித்தது போல் இருக்கிறது. ஆஹா, நாம் எவ்வளவு பெரிய தீங்கிழைந்து விட்டோம் என்று அதற்கு பிறகு புத்த மதம் பின்பற்றி அவன் நல்லாட்சி நடத்தினான் என்பது. இந்த அலெக்சாண்டருடைய அளவையும் அசோகனுடைய எண்ணத்தையும் நினைத்து பாருங்கள். இவன் சாகிற போதுதான் உணர்ந்தான், அவன் சாவதற்கு முன்னாலேயே உணர்ந்தான். இருவருமே நிறைய கொலை செய்திருக்கிறார்கள் போரின் மூலமாக, இருவருமே கொள்ளையடித்திருக்கிறார்கள். ஆனால் அதை உணர்ந்து கொண்டு ஆட்சி செய்தவன் அசோகன் என்பதனாலேதான் நாம் நம்முடைய தேசிய கொடியிலே அந்த அசோக சக்கரத்தை தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக வைத்திருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் குறளை பாருங்கள். களவென்னும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கள் எல். அடுத்து 8வது குறள். அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும், களவறிந்தார் நெஞ்சில் கரவு. நேர்மையாளர் நெஞ்சம், இங்கேயும் அளவறிந்தார் வருகிறது. நேர்மையாளர் நெஞ்சம் அறவழியில் செல்லும், கொள்ளையடிப்போர் நெஞ்சமோ குறுக்கு வழியான வஞ்சக வழியில் செல்லும் என்பதைத்தான் இங்கே சொல்லுகிறார். இங்கே களவறிந்தார் நெஞ்சில் கரவு என்று முதலிலே போட்டு அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும் என்றால் அந்த குறளுக்குள்ளேயே பொருள் விளங்கும். களவறிந்தார் நெஞ்சில் கரவு, அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும். இதற்கு இணையான 2 குறள்கள் 336, 332.
அளவறிந்தார் நெஞ்சில் அறம் போல களவறிந்தார் நெஞ்சில் வஞ்சம் நிற்கும். களவு வாழ்வே வாழ்வாக கொண்டவர் களவறிந்தார் என்றால் களவு வாழ்வே வாழ்வாக கொண்டவர் என்பது பொருள். வான்மழை, ஊருணி, பயன்மரம், மருந்து மரம் போல தம் வாழ்வை பிறருக்கு உதவி வாழ்கிற அறநிலையாருக்கு மாறாக, அறநிலையினை உடைய நெஞ்சத்தை உடையவர்களுக்கு மாறாக களவாடும் நெஞ்சினர் எப்படி எப்படியெல்லாம் களவாடலாம், களவாடியவற்றை எப்படி எப்படியெல்லாம் மறைத்து வைக்கலாம், காவலர்களிடம் பிடிபடாமல் எப்படி இருக்கலாம் என்று அவனுடைய மனமானது அல்லாடிக்கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட நிலை அவனுடைய நெஞ்சம் முழுமையும் கரவு நெஞ்சமாக, வஞ்ச நெஞ்சமாக இருக்கும் என்ற அந்த மூன்று கருத்தையும் நினைவில் கொண்டார். களவறிந்தார் நெஞ்சில் கரவு எப்படி பாழ்பட்டது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். மீண்டும் குறள்: அளவறிந்தார் நெஞ்சத்து அறம் போல நிற்கும், களவறிந்தார் நெஞ்சில் கரவு. அடுத்து ஒன்பதாவது குறள்: அளவல்ல செய்தாங்கே வீவர், களவல்ல மற்றைய தேற்றாதவர். களவு செய்தலை அன்றி வேறு தொழில் செய்ய அறியாதவர் அக்களவையும் அதன் வழிபட்ட பல பல குற்றங்களையும் செய்து பழியோடும் அழிந்து விடுவார்கள் என்பது அதனுடைய கருத்து. இங்கே வீவர் என்றால் அழிவர் என்று பொருள். எப்படி அழிவர் என்றால் பழியோடு அழிவர். சாதாரணமான அழிவன்று, அவர் பழியோடுதான் அழிவார் என்பதை இந்த குறள் மூலமாக விளக்குகிறார். அளவல்ல செய்தாங்கே வீவர் என்றால் நேர்மையல்லாதவற்றை செய்து அப்பொழுதே கெடுவர் என்று பொருள். நேர்மையல்லாதவற்றை செய்து அப்பொழுதே கெடுவர் என்பதுதான் அளவல்ல செய்தாங்கே வீவர் என்பதற்கு. அடுத்து களவல்ல மற்றையவர் தேற்றாதர் என்றால் களவல்லாத வேறொன்றையும் அறியாதவர் என்று பொருள். அங்கே அவர் நல்ல மனதை உடையவர்களாக இருப்பர். இங்கே களவல்ல மற்றைய தேற்றாதவர் என்பதை முதலிலும் அளவல்ல செய்தாங்கை வீவர் என்பதை பின்னாலும் போட்டால் இந்த குறளுக்குள்ளேயே பொருள் விளங்கும் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அடுத்து 10வது குறள்: தள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை, கள்ளார்க்கு தள்ளாது புத்தேள் உலகு. புத்தேள் உலகு என்பது மேலுலகம் என்றுதான் பலரும் எழுதுகிறார்கள். நம்முடைய புலவர் குழந்தை அவர்கள் புதிய உலகம் என்று அவர் ஒரு பொருள் கூறுகிறார். புலவர் குழந்தை. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு புத்தேள் உலகு. திருடுவோருக்கு தண்டனை முதலியவற்றால் உடம்பும் தவறி போகும் என்பது அதனுடைய கருத்து. கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை, கள்வாருக்கு தள்ளும் உயிர்நிலை என்றால் திருடுவோருக்கு தண்டனை முதலியவற்றால் உடம்பும் தவறி போகும், அந்த ஒரு தளர்ச்சி ஏற்படும். அதாவது ஒரு திருடுவதற்கு முன்னால ஒரு பாதுகாப்புக்காக தன்னுடைய மகனை ஒரு திருடன் அழைத்து செல்கிறான். அவனுக்கு அவனுடைய ஆசிரியர் பொய் சொல்லக்கூடாது என்று சொல்லி கொடுத்திருக்கார். எந்த சூழ்நிலையிலும் பொய் சொல்லலாகாது என்பதை அவனுடைய ஆசிரியர் சொல்லிக் கொடுத்தது அவனுடைய மனதிலே ஆழமாக பதிந்திருக்கிறது. நாம் செய்கிற தவறுகளை மனிதர்களில் வேறு யாரும் பார்க்கவில்லை என்றாலும் அறக்கடவுள் பார்த்து கொண்டுதான் இருப்பார் என்கிற செய்தியையும் அந்த ஆசிரியர் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். மகனை அழைத்து செல்கிறான். இங்கு யாராவது பார்க்கிறார்களா என்று பார், நான் தப்பி விடுவேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே குதிக்கிறான். உள்ளே குதித்துவிட்டு யாரேனும் வருகிறார்களா என்று, ஒருவர் பார்க்கிறார் என்று மகன் சொல்லுகிறான். உடனே அவன் வெளியே வந்து விடுகிறான். யாரடா பார்க்கிறார் என்று, கடவுள் பார்க்கிறார் என்று சொன்னதாக ஒரு சிறு கதை. இப்ப அந்த குழந்தையினுடைய உள்ளத்திலே உண்மை பேச வேண்டும் என்பது எந்த அளவுக்கு ஆழமாக பதிந்திருக்கிறது. ஆகையினாலே கல்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை, திருடுவோர்க்கு தண்டனை முதலியவற்றால் உடம்பும் தவறி போகும். இப்பொழுது அவனுடைய உடலானது தளர்ச்சி அடைகிறது, தளர்ச்சி பெற்று விடுகிறது. இந்த அவன் ஒருவர் பார்க்கிறார் என்று சொன்ன உடனே மனதில் ஏற்பட்ட அதிர்வு, அதன் மூலமாக மீண்டும் அந்த சுவரேறி திரும்ப குதித்து வெளியே வந்தவுடன் அவனுக்கு உடலிலே ஏற்படுகிற தளர்ச்சி, முதல்ல மனதிலே, பின்னாலே உடலிலே. கல்லார்க்கு புத்தேல் உலகு தள்ளாது, திருடாதவர்க்கு தேவர் உலகமும் வழிகாட்டும். திருட்டு எண்ணமே மனதில் இருக்கக்கூடாது என்கிற உள்ளமுடையவருக்கு தேவர் உலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்கும் என்பதுதான் இதனுடைய கருத்து. இதனுடைய மீண்டும் குறளை பாருங்கள். கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை, கள்ளாருக்கு தள்ளாது புத்தேல் உலகு. இந்த 10 குறள்களுக்குமான ஒரு பொன்மொழியானது இப்பொழுது நீங்கள் திரையில் காணலாம். களவு தொழிலால் கேடே விளையும். களவு தொழிலால் கேடே விளையும்.